புயல் ஓய்ந்து தென்றல் தொடங்கியது. தமிழக பாஜக Annamalai க்கு பின் அதிமுகவிடம் பணிந்து விட்டாரா நயினார்? விரிவான அலசல். ஆடு மாடு மேய்த்து வருகிறேன், குழந்தைகளுடன் நேரம் செலவழிக்கிறேன், விவசாயத்தை பார்த்துக் கொள்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று annamalai நிதானமாக சொல்கிறார். விரக்தி, ஏமாற்றம் அதெல்லாம் எதுவும் இல்லை. இவ்வளவு பெரிய ஆளுமை இப்படி வாழவிருக்குமா? அவருடைய மனமும் மூளையும் அவரை சும்மா இருக்க விடுமா? திமுகவை வீழ்த்த இந்த கூட்டணி போதாது. இதை ஒரு வலுவான கூட்டணியாக நான் பார்க்கவில்லை. annamalai அதிமுகவுடனான கூட்டணியை annamalai விரும்பவில்லையா? தவறு. அமித்ஷாவே முன்னின்று அமைத்த கூட்டணியை வேண்டாம் என்று சொல்வாரா annamalai? annamalai முன்போல் பத்திரிகையாளர்கள் சந்திப்புகள் நடத்துவதில்லை, திமுகவை கண்டித்து அறிக்கைகள் விடுவதில்லை, கட்சி நடவடிக்கைகளில் கலந்து கொள்வதில்லை, கட்சித் தலைவர் நட்டா பங்கேற்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவில்லை, கட்சியின் கோயம்புத்தூர் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவில்லை என குற்றச்சாட்டு. இதிலும் உண்மை இல்லை. தேவைப்படும் போது பத்திரிகையாளர் பேட்டி அளிக்கத்தான் செய்கிறார். ஓசூரில் ஆபரேஷன் சிந்தூர் பேரணியில் கலந்து கொண்டார். சிவகிரி இரட்டை கொலைகளை எதிர்த்து உண்ணாவிரதம் அறிவித்தார். திமுகவை கண்டித்து தினம் ஒரு அறிக்கை வந்த வண்ணம்தான் இருக்கின்றன. ஆனால் தலைவராக இருந்தபோது அவருடைய அதே உச்சநிலை செயல்பாடு பதவியில் இருந்து இறங்கிய பிறகு தொடரும் என்று எதிர்பார்ப்பது தவறு. கட்சி பதவியை காப்பாற்றிக் கொள்ள தீவிரமாக போராடினார். பதவி பறிபோனதை அவர் விரும்பவில்லை. ஆந்திர பிரதேசம் மூலமாக மாநிலங்களவை உறுப்பினராக முயன்றார். மத்திய மந்திரி பதவிக்கு ஆசைப்பட்டார் என்றெல்லாம் annamalai பற்றிய விமர்சனங்கள் வருகின்றன. இவர்களுக்கு annamalai என்கிற மிகப்பெரிய ஆளுமை பற்றி ஒன்றுமே தெரியாது. இவற்றில் எதுவுமே Annamalai யின் குணம் அல்ல. annamalai மீது ஏன் இவ்வளவு விமர்சனங்கள் வருகின்றன? Annamalai யை மாநில பொறுப்பில் இருந்து மாற்றிய உடனேயே அவருக்கு தகுந்த வேறு ஏதாவது கட்சி பொறுப்பை மத்திய தலைமை வழங்கி இருந்தால் விமர்சனங்களை தவிர்த்திருக்க முடியும். ஆனால் கட்சி தலைமை மீது பழி போடுவது நியாயமில்லை. பகல்காம் தீவிரவாத தாக்குதலும் அதைத் தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூரும் முக்கியத்துவம் பெற்றன. கட்சி வேலைகளை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று இருந்துவிட்டது கட்சி தலைமை. பிப்ரவரி மாதமே நட்டாவை மாற்றி புதிய தலைவரை அறிவித்திருக்க வேண்டும். இன்று வரை கட்சி அதை செய்யவில்லை. இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். annamalai மாறிய பிறகு கட்சி தொய்வடைந்து விட்டது, சோர்ந்து விட்டது. கட்சியில் முன்பு காணப்பட்ட துடிப்பு இல்லை. திமுகவுக்கு பிரதான எதிர்க்கட்சி என்ற இடத்தில் பாஜகவை கொண்டு போய் நிறுத்தினார் annamalai. ஆனால் கட்சி தற்போது அந்த இடத்தை அதிமுகவுக்கு இழந்து வருகிறது. Annamalai யையும் பாஜகவையும் மிக கடுமையாக விமர்சித்து வந்த திமுக தற்போது அதிமுகவையே அதிகம் விமர்சிக்கிறது. annamalai செய்தது போல் edappadi palanisamy தற்போது அதிரடி அரசியல் செய்து வருகிறார். அதிமுக அதிக விளம்பரம் பெறுகிறது. ஊடக விவாதங்களில் பாஜக பேசு பொருளாக இல்லை. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது கட்சி வலுவான தோற்றம் இருந்தால்தானே பேரம் சிறப்பாக அமையும். அந்த வாய்ப்பை பாஜக தற்போது இழந்து வருகிறது. இவை எல்லாமே பாஜக ஆதரவாளர்களின் மனதில் ஏற்பட்டுள்ள கேள்விகள்தான். Annamalai யும் நயினார் நாகேந்திரனும் ஒன்றல்ல. ஒரு தலைவரை இன்னொரு தலைவருடன் ஒப்பிட்டு பேசுவது தவறு. ஒவ்வொருவரும் தனிப்பட்ட ஆளுமை, ஒருவரை போலவே மற்றவர் இருக்க முடியாது. கட்சி நடவடிக்கைகளில் எந்த தொய்வும் இல்லை. annamalai செய்தது அதிரடி அரசியல், nainar nagendran செய்வது அமைதி அரசியல். annamalai புயல், நான் தென்றல் என்றுதானே நாகேந்திரன் கூறினார். அமைதியாக செயல்படுவதை செயல்படவில்லை என்று சொல்ல முடியுமா? கட்சி தலைமையில் இருந்து தினம் ஒரு அறிக்கை, தினம் ஒரு போராட்டம், தினம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதற்கு விளம்பரம் இல்லை. 3 நாட்கள் முன்பு கட்சியின் ஊடகப் பிரிவு கூட்டம் நடைபெற்றது. 2 நாட்களில் மென் என்ற ஊடக கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. கட்சிக்குள் ஜாதிவாதம் என்ற பேச்சு தற்போது இல்லை. வானதி சீனிவாசன், tamilisai soundararajan போன்ற மூத்த தலைவர்கள் அமைதி. கூட்டணியில் தலைவர்களுக்கிடையில் மட்டுமல்ல, தொண்டர்களுக்கிடையிலும் நட்புறவும் இணக்கமும் தேவை. அப்போதுதான் வாக்கு மாற்றம் ஏற்படும். வாக்கு மாற்றம் இல்லாமல் கூட்டணி வெற்றி பெற முடியாது. புதிய தலைவர் இந்த முயற்சியில்தான் இறங்கி இருக்கிறார். கவலை வேண்டாம்.